அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ARIYANAI POLICE ACADEMY, Thiruvarur. So நம்ம பார்த்தோம் அப்படின்னா tnpsc மாணவர்களுக்காக குரூப் 2க்கு ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து நம்ம போட போகிறோம். ஏன் அப்படின்னா tnpsc group 4 மாணவர்கள் பார்த்தோம்னா எழுதினவங்க ரொம்ப டிப்ரெஷனில் இருக்காங்க. ஸோ குரூப் 2 அப்படிங்கிறது group 4 மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும். ஸோ குரூப் 2 ப்ரிலிமினரி தேர்வு அப்படிங்கிறதுனால கட்டாயம் ரொம்ப எளிமையாக பாஸ் பண்ணிடலாம். ஸோ தமிழை பொறுத்தளவுக்கு ஸோ கேள்விகள் வந்து அவுட் ஆஃப் சோர்ஸ்லேருந்து வருது. ஸோ அந்த புத்தகத்தையும் நீங்கள் படிச்சிருங்க. எவ்வளோதோ புத்தகங்கள் நம்ம படிக்கிறோம், சிறப்பு tamil, ஓல்டு புக்கெல்லாம் படிக்கிறோம். அப்படிங்கிறப்ப கூடுதலாக நம்ம வந்து கொஞ்சம் tamil சொல்லகராதி, மரபு தொடர், ஓமை தொடர், அதுக்கெல்லாம் இருக்க சில இம்பார்ட்டன்ட் பிடிஎஃப் உங்களுக்கு வந்து நம்ம ஷேர் பண்ணுறோம். அதை நீங்கள் என்ன பண்ணுங்கள், படிங்க. ஸோ ப்ரிலிம்ஸை பொறுத்தளவுக்கு ரொம்ப ஈஸியாக பாஸ் பண்ணலாம். நம்ம அதிகபட்சம் போனாலும் 160 அப்படிங்கிறது தான் நம்ம கட் ஆஃபாக இருக்கும். ரொம்ப அதிகமாக போனாலும் சரி, வேக்கன்சி கம்மியாக இருக்குது, மெயின்ஸுக்கே குரூப் 2க்கே கட் ஆஃப் வந்து பார்த்தோம்னா 160 கொஷின் நம்ம அடித்தோம்னா கட்டாயம் நம்ம பாஸ் பண்ணலாம். இந்த 160 கொஷின் நம்ம தமிழில் ஒரு 85+ எடுத்தால் போதும். ஸோ ஜிகேயில் ஒரு 55, மேக்ஸு கட்டாயம் நம்ம வந்து ஒரு 23 கிட்ட போட்டே ஆகும். ஸோ நமக்கு வந்து குரூப் 2 பொறுத்தளவுக்கு ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணுறது ரொம்ப எளிமையானது. நீங்கள் ப்ரிலிம்ஸ் நான் ஆல்ரெடி படிச்சுட்டேன் அப்படின்னா நீங்கள் மெயின்ஸுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், தயாராகிடுங்க. Group 2A and group 2 மெயின்ஸுக்கு தயாராகிடுங்க. இது பார்த்தோம்னா 90, 140, 163 கிட்ட வருது. ஸோ இன்னமும் 163 எடுத்தால் கூட எடுக்கணும் கூட அவசியம் கிடையாது. ஒரு 158 நம்ம எடுத்தால் கூட போதும். ஸோ இதில் கொஞ்சம் என்ன பண்ணிக்கலாம், நம்ம அந்த 55ல் கொஞ்சம் குறைச்சிக்கலாம். தமிழில் நம்ம 80+ நம்ம கட்டாயம் எடுத்துடலாம். 85, 90 அதெல்லாம் எடுக்கணும்னா நம்ம வந்து முக்கியமான பிடிஎஃப், இலக்கணம் சம்மந்தமான ஆத்தர் புக்கெல்லாம் நம்ம படித்து தான் ஆகணும். ஸோ 2 மாதம் நீங்கள் தீவிரமாக படிச்சீங்க அப்படின்னா கட்டாயமாக குரூப் 2 ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணலாம். குரூப் 4ஐ விட 10 மடங்கு உயர்வான போஸ்ட்டு தான் நம்ம குரூப் 2 ஏல and group 2 post. So already group 4 pass பண்ணி வேலையில் இருக்கவங்களுக்கு தெரியும், group 4 பாஸ் பண்ணி வேலையில் போன நமக்கு என்ன மரியாதை, குரூப் 2A pass பண்ணி போனவங்களுக்கு என்ன மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு. கொஷின் பேப்பர் ஸ்டாண்டர்டாக தான் இருக்கும், நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. குரூப் 2 ப்ரிலிம்ஸ் கொஷின் உங்களுக்கு ஜிஎஸ் பார்ட்டு கூற்று காரணமாக தான் இருக்கும். அப்போ நம்ம அந்த கூற்று காரணம் மாதிரி தான் படிக்கணும். ப்ரிப்பரேஷன் பண்ணுறப்ப நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா 12th history book, 12th geography book, 12th economics book, 12th polity, 11th 12th polity, plus பாலிட்டிக்கு ஒரு ஆத்தர் புத்தகம், ப்ளஸ் தமிழ்நாடு வளர்ச்சி நிர்வாகம் அட்மினிஸ்ட்ரேஷன், வரலாறு பண்பாடு. ஸோ லாஸ்ட் டைம் யூனிட் 8 யூனிட் 9 வந்து பார்த்தீங்களா, அதுக்கு ஸோ இம்பார்ட்டன்ட் மெட்டீரியல் ஏதாச்சும் புத்தகம் தான். இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி தான் ஆகணும். குரூப் 2 லெவல் நம்ம ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் ஆத்தர் புத்தகம்லாம் படித்து தான் ஆகணும். ஆனால் கேள்விகள் அதிகபட்சமாக ஜிஎஸ்ஸை பொறுத்தளவுக்கு school book, previous year question, current அஃபேர்ஸில் இம்பார்ட்டண்டான திட்டங்கள், யோஜனா, இதுலேருந்து கேள்விகள் வரும். அதை நம்ம வந்து முழுமையாக படிக்கணும். இப்போ தொட்டில் குழந்தை திட்டம் அப்படின்னா அதை பற்றி முழுமையாக தெரிஞ்சு வச்சுக்கணும். தெரிஞ்சு வச்சோம்னா கட்டாயம் பாஸ் பண்ண முடியும். ஸோ ஜஸ்ட்டு ஒரு 200 ருபீஸில் நமக்கு வந்து ஒரு டெஸ்ட் பேட்ச் எதுக்காக கொடுக்குறோம் அப்படின்னா மாணவர்களுக்கு பயன்படணும். இந்த 200 ருபீஸ் எதுக்கு அப்படின்னா இந்த கொஷின் பேப்பர் ப்ரிப்பரேஷன் பண்ணுற டீம் தான், அவங்களுக்கு தான் நம்ம வந்து இந்த அமௌண்ட்டு. ஓகேவா? ஸோ டெஸ்ட் பேட்ச் நேமே பாருங்கள், ரீஸ்டார்ட் டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு வச்சுருக்கோம். நீங்கள் இது வரைக்கும் நேற்று வரைக்கும் எந்த மனநிலையில் இருந்தாலும் சரி, ஸோ tnpsc மாணவர்கள் போராட்டம் பண்ணுறது தயாராகிட்டு இருக்காங்க. நம்ம அதெல்லாம் வந்து பாஸ்ட், அவ்வளோதான் என்னை பொறுத்தளவுக்கு. அதெல்லாம் ஆனால் தேவை தான். அது வந்து என்ன ஆகும் அப்படின்னா இனிவரும் காலங்களில் வரப்போகிற கேள்விகள் வந்து English medium and Tamil medium ஸ்டூடெண்ட்டுக்கு எப்போதுமே அது வந்து இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கு கொஸ்டின் பேப்பர் எளிமையாக தான் இருக்குது. tamil மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட 6th to 10th இங்கிலீஷ்னால் அந்த புக்கில் மட்டும் தான் கொஸ்டின் கேட்குறாங்க. தமிழில் பார்த்தோம் அப்படின்னா ஓல்டு tamil, சிறப்பு tamil எல்லா புத்தகத்துலையுமே கேள்வி கேட்குறாங்க. நம்ம என்ன சூழ்நிலை இருக்குமோ தயாராகி தான் ஆகணும். ஸோ படிக்கிறவங்க படிச்சுட்டு தான் இருப்பாங்க, தேர்வு எழுதுறவங்க தேர்வு எழுதிட்டு தான் இருப்பாங்க, பாஸ் பண்ணுறவங்க பாஸ் பண்ணி தான் இருப்பாங்க. ஸோ இன்றைய சூழ்நிலைக்கு நம்ம பண்ண வேண்டியது ப்ரிப்பரேஷன். ஸோ எல்லோரும் சொல்லுவீங்க, நான் கஷ்டப்பட்டு படித்தோம், group4 அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு, நல்லா தெரிஞ்சுங்க. உங்களுக்கு எப்படி கஷ்டமாக இருந்துச்சோ அதே போல் தான் மற்றவர்களுக்கு கஷ்டம். நீங்கள் தேர்வறையில் என்ன ஃபீல் பண்ணீங்களோ, என்ன வருத்தப்பட்டீங்களோ அதே தான் எல்லாருமே வருத்தப்பட்டிருப்பாங்க. ஸோ பார்த்து வச்சுங்க. ஜஸ்ட் ஒரு 200 ருபீஸ் நம்ம வந்து டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணுறோம். 23/8 ஸ்டார்ட் ஆகுது. நம்ம எப்படி வச்சுருக்கோம் அப்படின்னா tamil யூனிட் தனித்தனியாக பிரித்து இந்த யூனிட் இருக்குன்னா இதில் எவ்வளோ கேள்விகள் எடுக்க முடியுமோ அவ்வளோதான் உங்களுக்கு டெஸ்ட்டு. 200 கொஸ்டின் கிட்ட tamil மட்டும் இருக்கும். இப்போ ஜிகேலாம் பார்த்தோம்னா ஸ்கூல் புக் வைஸு. இப்போ சயின்ஸில் அவ்வளோ கேள்விகள் கேட்க போகிறது கிடையாது. இருந்தாலும் வந்து சயின்ஸ் என்ன பண்ணுறோம், ஸ்டார்ட் பண்ணுறோம். அதனால தான் வந்து 6th to 6லேருந்து 8வது வரைக்கும் சயின்ஸ் ஓரளவுக்கு படித்தா போதும். மேக்ஸ் பார்த்தா ரொம்ப முக்கியமானது. இப்போ சிம்பிளிஃபிகேஷன் 2 டெஸ்ட் வைக்கிறோம். ஸோ இந்த இலக்கண பாட்டை அள யூனிட் 1 3 டெஸ்ட் வைக்கிறோம். கிட்டத்தட்ட இதிலே ஒரு 600 கேள்வி வந்துடும். இந்த 600 கேள்வி நம்மளும் கொஸ்டின் பேப்பர் எங்கேருந்து எடுக்க போகிறோம் அப்படின்னா புக்கிலேருந்து எடுக்க போகிறோம், அவுட் சோர்ஸ்லேருந்து எடுக்க போகிறோம். அந்த பிடிஎஃப்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுவோம். அடுத்த டெஸ்ட் பார்த்தோம்னா யூனிட் 2 ஹிஸ்ட்ரி, ஒரு ஜிஎஸ் பார்ட்டுக்கு ஒரு ஸ்கூல் புக் வைஸ் ஒரு 2 புத்தகம் படிக்கிற மாதிரி இருக்கும். இங்கே சைக்காலஜி மேக்ஸுக்கு பார்த்தோம் அப்படின்னா ஒரு டாபிக், அந்த டாபிக் 2 முறை வச்சுருப்போம். இதே போல் யூனிட் வைஸ் உங்களுக்கு பிரித்து இப்போ இந்த யூனிட் அழகு சொல்லறிவு இந்த டாபிக் இருக்குன்னா இதில் எவ்வளோ கேள்வி எடுக்க முடியுமோ, இப்போ 300 கேள்வி எடுக்க முடியும், அந்த 300 கேள்வி எடுத்துருவோம். டெஸ்ட் எழுதியும் பார்த்துக்கலாம். அந்த கொஸ்டினை நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், படிச்சிக்கலாம். ஸோ நல்லா தெரிஞ்சு வச்சுங்க.
group 4 எழுதின மாணவர்களுக்கு குரூப் 2 ரொம்ப எளிமையாக இருக்கும். குரூப் 2 ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸியானது. 155 ப்ளஸ் நீங்கள் எடுத்தாவே பாஸ் பண்ணலாம். கொஷின் மேக்ஸ் நல்லா தரமாக போடணும், பாலிட்டி தரமாக படிக்கணும், ஐஎன்எம் தரமாக படிக்கணும், tamil தரமாக படிச்சிங்க அப்படின்னா கரண்ட் அஃபேர்ஸ்லாம் லாஸ்ட் மினிட்ல நீங்கள் ரீட் பண்ணிட்டு போனாவே போதும், ஈஸியாக 150 ப்ளஸ் நம்ம எடுத்துடலாம். ஸோ 170 ப்ளஸ் எடுத்து குரூப் 4ல் பாஸ் பண்ணுறது தான் கஷ்டம். ஆனால் 155 எடுத்து குரூப் 2 ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணுறது ஈஸி. ஸோ நம்ம பாருங்கள், சிலபஸ் வைஸ் tamil வச்சுருக்கோம், ஸ்டாண்டர்ட் வைஸு ஜிஎஸ் வச்சுருக்கோம். ஒவ்வொரு மேக்ஸ் டாப்பிக்கும் 2 வாட்டி நம்ம டெஸ்ட் வைக்கிறோம். ஸோ இதான் நம்ம ஷெடியூலு. ஸோ விருப்பம் உள்ள மாணவர்கள் நீங்கள் என்ன பண்ணுங்கள், பயன்படுத்திங்க. ஸோ இந்த 200 ருபீஸும் எதுக்காக அப்படின்னா கொஷின் பேப்பர் செட் பண்ணுற டீமுக்காக மட்டும்தான். ஸோ ஒரு 300 கேள்வி நம்ம தயார் பண்ணுறோம் அப்படின்னா எவ்வளோ நேரம் ஆகும்னு பாருங்கள். ஒரு 200 ருபீஸ் நீங்கள் பே பண்ணி டெஸ்ட் எழுதுனா தான் உங்களுக்கு வந்து இந்த டெஸ்ட்டுக்கும் நீங்கள் கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பீங்க. ஸோ எத்தனை தேர்வுகள் அப்படி பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 24 தேர்வுகள், அதில் நமக்கு 5 முழு தேர்வுகள். ஸோ பார்த்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா யூனிட் 6 ஜிஎஸ் பார்ட்டில் யூனிட் 6 அண்டு யூனிட் 5க்கெலாம் நம்ம வந்து அகாடமிலேருந்து மெட்டீரியல் கொடுத்துருவோம் உங்களுக்கு பிடிஎஃப். ஸோ இந்த யூனிட் 5 யூனிட் 6 ஜிஎஸ்ல ரொம்ப முக்கியமானது. இது அப்டேட்டான பிடிஎஃப் உங்களை என்ன பண்ணிடுவோம், கொடுத்துருவோம். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் 11th 12thலாம் அரசியலமைப்புலாம் கட்டாயம் படித்தாகும். ஸோ பாலிட்டிக் முக்கியத்துவம் கொடுத்துருப்போம், ஐஎன்எம்முக்கு முக்கியத்துவம் கொடுத்துருப்போம், 11th 12th முக்கியத்துவம் கொடுத்துருப்போம். ஸோ 2 மாதம் இருக்குது, பிளான் பண்ணி நீங்கள் என்ன பண்ணுங்கள், படிங்க. ஒவ்வொரு தேர்வுக்கும் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு 3 நாள் டைம் கொடுத்துருப்போம். சூப்பராக படிக்கலாம், நீங்கள் நல்லா ரிவிஷன் பண்ணலாம். ஸோ மாணவர்கள், tnpsc மாணவர்கள் நீங்கள் என்ன பண்ணுங்கள், தயவு செய்து ப்ரிப்பரேஷன் எனக்கு வேணாம், tnpsc வேணாம் அப்போல்லாம் அதெல்லாம் பார்க்காதீங்க தயவுசெய்து. அடுத்த கட்ட நகர்வு என்ன, நெக்ஸ்ட் மூவ்மெண்ட் என்ன? குரூப் 2 தரமான போஸ்ட்டு, 50 போஸ்டிங் கால் ஃபார் பண்ணுறாங்களா, 50 பேரில் ஒரு ஆளை படிங்க, அடிங்க, அதில் திறமையை காமிங்க. ஸோ யார் திறமைசாலியாக இருக்காலும் அவங்க தான் வேலைக்கு போக முடியும். அப்போ நமக்கு திறமை இல்லாமல் திறமையை வளர்த்துக்கணும். குறை சொல்வது என்றைக்குமே வந்து குறை சொல்வது ஒன்றுமே ஆக போகிறது கிடையாது. நமக்கு என்ன தேவை, நம்ம படித்து வேலைக்கு போனால் நம்ம படிக்கணும். அப்போ இதுக்கு முன்னாடி நம்ம எப்படி படித்தோமோ அந்த மெத்தட் சரிப்பட்டு வரலாம். புதிய மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள், புதிய தேர்வில் எழுதுங்க, நீங்களே படிங்க, செல்ஃப் ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். அப்போ இந்த டெஸ்ட் பேட்ச் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிற கட்டாயம்லாம் கிடையாது. இந்த டெஸ்ட் பேட்ச் அப்படிங்கிறது நம்ம கொஷின் கிடைக்கும், பிடிஎஃப் கிடைக்கும், டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம், ஒரு ரிவிஷன் பண்ணிக்கலாம், ஒரு ஐடியா கிடைக்கும். ஓஎம்ஆர் ஷீட் நம்ம எழுதுகிறப்ப வந்து மிஸ்டேக் பண்ண மாட்டோம்.
வெற்றியாளராக மாற்றுறதுக்கு கட்டாயம் என்ன தேவை? ஒரு கைடன்ஸ் தேவை. ஸோ நீங்கள் எப்படி தொடர்ச்சியாக படிச்சுட்டு ரூம் எடுத்து படிச்சுட்டு இருக்கீங்களா? ரூம் எடுத்து படிங்க. லைப்ரரியில் போய் படிக்கிறீங்களா? படிங்க படிங்க, அதான் முக்கியம். ஸோ குரூப் 4ஓட முடிஞ்சிட்டு அப்படிங்கிறது கிடையாது. நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. குரூப் 4ஐ விட 10 மடங்கு பவர்ஃபுல்லான போஸ்ட் இந்த குரூப் 2, குரூப் 2 ஏல இருக்குது. தரமான post, officer grade. So group 2 interview போஸ்ட்லாம் நீங்கள் அடிச்சிங்க அப்படின்னா வந்து 10 இயர்ஸில் நீங்கள் group 1 post, group 1 cadre போயிடலாம். ஸோ நம்ம பண்ண வேண்டியது ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். நீங்கள் group 2 prelims, group 2A mains, Tamil கிடையாது, அவ்வளோதான். மற்றபடி ஜிஎஸ் பார்ட்டு நீங்கள் வெயிட்டேஜ் கொடுத்து படிச்சிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக பாஸ் பண்ணலாம். என்னை பொறுத்தளவு குரூப் 2 ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணுறது அப்படின்னு ரொம்ப எளிமை. அதான் பாருங்கள், தமிழில் 85 எடுக்கணும், ஜிஎஸ்சில் 55 எடுக்க முடியலனா கூட 50ஆச்சும் எடுக்கணும். 75க்கு 50 எடுக்க முடியும் கண்டிப்பாக. மேக்ஸில் கட்டாயம் 25க்கு ஒரு 23 எடுத்தே ஆகணும். ஸோ பார்த்து வச்சுங்க, 158, 155 ப்ளஸ் தான் நீங்கள் எந்த கேட்டகரி எந்த கம்யூனிட்டியாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து கட் ஆஃபாக இருக்கும். ஸோ கட்டாயம் நம்மளால் முடியும். இனிமேல் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ டிப்ரெஷனில் இருக்கவங்களுக்கு தான் அந்த டெஸ்ட் பேட்சை நம்ம போட்டிருக்கோம். எனக்கு காசு இல்லை சார், படிக்கிறது கஷ்டமாக இருக்குது, ஒவ்வொரு டெஸ்ட் பேட்சும் 3000 4000 போட்டிருக்காங்க. அதை விட உங்களுக்கு தரமான கேள்விகள் நம்ம அகாடமியில் நம்ம ரெடி பண்ணி ப்ரிப்ரேஷன் பண்ணி உங்களுக்கு தரப்போகிறோம், பயன்படுத்திங்க. ஸோ ப்ரிப்ரேஷனில் மட்டும் கவனம் செலுத்துங்க மாணவர்கள். நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியது ப்ரிப்ரேஷன் மட்டும். பயிற்சி தேர்வு ரிவிஷன், பயிற்சி தேர்வு ரிவிஷன், இதை பண்ணிகிட்டே இருங்க, ரீஸ்டார்ட் பண்ணிகிட்டே இருங்க. கட்டாயம் உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் இருக்குது. இன்றைய சூழ்நிலையை நீங்கள் பார்க்காதீங்க. நீங்கள் வெற்றியாளரெல்லாம் போய் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கட்டாயம் அதுக்கு முன்னாடி பல முறை தோல்வி அடைஞ்சிருப்பாங்க. அந்த தோல்வி தான் அவங்கள வந்து வெற்றியாளராக மாற்றிருக்கும். அந்த தோல்வியில் தோண்டு போகக்கூடாது. அந்த தோல்வியில் வந்து நம்ம என்ன பண்ணணும், அந்த தோல்வியை ஒரு படிக்கற்களாக எடுத்துக்கிட்டு அடுத்தடுத்து நம்ம ஸ்டெப்பு போயிட்டே இருக்கணும். நம்ம என்ன மிஸ்டேக் பண்ணோம் குரூப் 4ல், ஏன் நம்மளால் மார்க் எடுக்க முடியல? ஸோ 10 15 புக்கு நம்ம படித்தா நம்மளால் ஏன் ஒரு 5 PDF படிக்க முடியாத நம்மளால் கூடுதலாக? ஸோ அவங்க சிலபஸ் கொடுத்துருக்காங்க, இந்த இதுலேருந்து கேட்போம் அப்படின்னா அதுலேருந்து படிச்சு தானே ஆகணும். இப்போ கலைச்சொற்கள் கேட்டிருக்காங்க குரூப் 4ல் நிறையா அப்படின்னா நிறைய கலைச்சொற்கள் படிங்க. மரபு தொடர், ஓமை தொடர், பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக கேட்குறாங்க அப்படின்னா அதில் எது டஃப்பாக இருக்கோ அதை படிங்க. எல்லாருக்கும் தெரிஞ்சதை நம்ம படிச்சுட்டு போகக்கூடாது. ஸோ 18 லட்சம் பேர் எழுதுறாங்க அப்படின்னா அதில் போட்டியாளர்களை வந்து அது வந்து குரூப் 4 நடந்தது வந்து ஒரு மெயின் எக்ஸாம் மாதிரி. ஏன்னா அது வந்து ஒரே எக்ஸாம் தான் வெற்றியாளர்களை வந்து தேர்வு செய்யக்கூடியது. அப்படிங்கிறப்ப யார் அதில் நல்ல திறமைசாலியோ அவங்கள தான் எடுக்க முடியும். ஸோ இது வந்து ப்ரிலிம்ஸ் எக்ஸாம். ஸோ இதுலேயுமே வந்து வேகன்சி கம்மியாக இருக்கிறதுனால இந்த மாதிரி கட் ஆஃப் வந்து அதிகமாக இருக்கிறது வாய்ப்பு இருக்குது. நண்பர்கள் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், பயன்படுத்திங்க. 8610556994 நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் அனைவருக்கும் ariyanai academy சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள்.